ஓம் ஹரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ இந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது பங்குனி மாதத்திற்கான ராசி பலன்கள். இதில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பங்குனி மாதம் 1ஆம் தேதி கிரகங்களுடைய நிலைகள். மேச ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கும்பராசியிலே சனி பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் மூன்று கிரகங்களும் அமர்ந்திருக்கிறார்கள். மீன ராசியிலே சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான் மூன்று கிரகங்களும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பங்குனி மாதம் 19ஆம் தேதி கும்பராசியிலிருந்து சுக்கிர பகவான் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும்போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். கும்பராசி ராசியிலே சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், சனி பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் உங்களுடைய செயல்பாடுகளில் அவ்வப்போது மந்த நிலை ஏற்படும். தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே சூரிய பகவான், ராகு பகவான், புதன் பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தனங்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி தைரிய வீரிய ஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் பொருளாதாரம் மேம்படக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையும். எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களிலிருந்தெல்லாம் பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனகாரன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்திற்கு தனஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டிருப்பதால் தங்க வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசையெல்லாம் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை நிலவக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஆனால் பிறரிடம் பேசும்போது எச்சரிக்கை தேவை. உங்கள் பேச்சே உங்களுக்கு விரோதத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உண்ணும் உணவிலே கவனம் தேவை. உங்களுக்கு உடல் ஏற்றுக்கொள்ளாத உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதே நல்லது. தைரிய வீரியஸ்தானத்திலே தனங்குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி குரு பகவான் அமர்ந்திருப்பதால் தைரியமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக பொருளாதாரம் மேம்படும். சிறு குறு பயணங்களால் சிலருக்கு ஆதாயம் உண்டு. சுகஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. சுகஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்வையிடுகிறார். சுகஸ்தானாதிபதி இம்மாதம் ராசியிலும் தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலும் அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தாயினுடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் சிலருக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசையெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான யோக அமைப்புகள் சிலருக்கு கூடி வருகிறது. விவசாயிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் விளைபொருளுக்கு தகுந்த விலையும் கிடைக்கும்.
ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கெல்லாம் கூடுதலான வருமானத்தை பெற முடியும். உறவினர்களிடம் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி புதன் பகவான் இம்மாதம் தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் புத்திரர்களால் சிலருக்கு அனுகூலமான பலன்கள் உண்டு. புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நற்செய்திகள் வந்து கிடைக்கப் போகிறது. லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் இது ஒரு பொன்னான காலமாகும். கூடுதலான வருவாயை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதலர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியிலே உங்கள் காதல் திருமணம் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் சாது சன்னியாசிகளுடைய ஆசியும் ஆசீர்வாதத்தையும் சிலர் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் குலதெய்வ கோயிலுக்கு போய் வருவீர்கள். ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதி இம்மாதத்தினுடைய தொடக்கத்திலே அவர் தைரிய வீரிய ஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் கடன் பிரச்சனையால் அவதிப்படுவோரெல்லாம் கடனிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யும் இடத்திலே சக ஊழியர்களுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். களத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. களத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். ராசிநாதனுடைய பார்வையும் விழுவதால் திருமண வயதுடைய ஆண் பெண் இருபாலருக்கும் இதுவரை இருந்து வந்த திருமண தடைகளெல்லாம் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கருத்து வேறுபாடு காரணமாகவும் வேலை விஷயமாகவும் பிரிந்த தம்பதிகளெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் நிகழும். இதுவரை பங்காளிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கூட்டாளிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் மாறி அவர்களுடன் நல்ல நட்புணர்வு ஏற்படும். கூட்டுத் தொழில் மிகவும் சிறப்பாக இருக்கும். அஷ்டமஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. பாக்கியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு கூடி வரும். பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியர்களின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவார்கள். முன்பின் தெரியாதவர்களெல்லாம் சிலருக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். அந்நிய மதத்தினர் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். முயற்சி ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கேற்றவாறு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருந்தால் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் சிலருக்கு தேடி வரும்.
லாபஸ்தானத்தை லாபஸ்தானாதிபதி குரு பகவான் பார்வையிடுவதால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக சிலருக்கு பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். விரயஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. விரயஸ்தானாதிபதி சனி பகவான் ராசியிலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் சிலருக்கு தேவையில்லாத செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுய சாதகத்தில் சாதகமான தசாபுத்திகள் நடந்தால் செலவுகள் தவிர்க்கப்படலாம். சந்திராஷ்டமம் கும்பராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 24ஆம் தேதி மாலை 3:05 முதல் மார்ச் மாதம் 27ஆம் தேதி இரவு 2:27 வரை சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது. அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுப்பது, தொலைதூர பயணத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சந்திராஷ்டம நாளிலே எள் தானம் செய்து அனுமானை வழிபட்டு பணிகளை தொடங்குவது சிறப்பு. பரிகாரம்: சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கும்பராசிக்காரர்கள் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது சோதிடர் S.RAMAN. நன்றி, வணக்கம்.